When we write like this, A one B four C nine D sixteen dot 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 Z six seven six, what is the total value of the numbers followed by P and Q? A one B four C nine D sixteen Z six seven six என எழுதும்போது P மற்றும் Qஆல் தொடரப்படும் எண்களின் மொத்த மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் என்ன ஃபார்ம்ல எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். ஏக்கு வந்து ஒன்று எடுத்திருக்காங்க, பிக்கு வந்து ஃபோர் எடுத்திருக்காங்க, சிக்கு வந்து நைன் எடுத்திருக்காங்க, டி சிக்ஸ்டீன், இசட் வந்து சிக்ஸ் செவன் சிக்ஸ். இது என்ன ஃபார்மேட்ல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஸ்கொயர் அதோட பொசிஷனோட ஸ்கொயர்ல இருக்கு. சியோட பொசிஷன் பார்த்தீங்கன்னா த்ரீ, அதோட ஸ்கொயர் வந்து நைன், ஃபோர் ஸ்கொயர் வந்து சிக்ஸ் அந்த மாதிரி இருக்கு. டுவெண்ட்டி சிக்ஸ் ஸ்கொயர் வந்து சிக்ஸ் செவன் சிக்ஸ் இந்த மாதிரி எடுத்திருக்காங்க. இப்போ இதுல P மற்றும் Q all தொடரப்படும் எண்களின் மொத்த மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இவங்க கேட்டிருக்கிறத பார்த்தீங்கன்னா P மற்றும் Qஆல் தொடரப்படும் எண்களின் மொத்த மதிப்பு. அப்போ P யோட பொசிஷன் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன், அப்போ சிக்ஸ்டீன் ஸ்கொயர் வந்து டூ ஃபிஃப்டி சிக்ஸ், Q பார்த்தீங்கன்னா செவன்டீன், செவன்டீன் ஸ்கொயர் வந்து டூ எயிட்டி நைன். ரெண்டு நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பதினாலு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் வரும். ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்லேயே இல்லை. இந்த கொஸ்டின்ல வந்து டென்டேட்டிவ்ல பார்த்தீங்கன்னா this question and answer are placed at expert committee for final decision அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த கொஸ்டின்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பம் இருக்கு, அதனால அவங்களுக்கு கரெக்டான ஆன்சருக்கே அப்பவுமே அவங்க கொடுக்கல. சப்போஸ் நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பாருங்க. இப்போ இங்கிலீஷ்ல பாருங்க, what's total value of numbers followed by P and Q அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா பிக்கு முன்னால வந்து ஓ இருக்கா? ஓ வந்து ஃபிஃப்டீன். இந்த ஃபிஃப்டி இதை ஃபிஃப்டீன் ஸ்கொயர் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன வரும்? டூ டூ ஃபைவ் வரும். அதுக்கப்புறமா பியோட value sixteen square sixteen square எடுத்தோம் அப்படின்னா டூ ஃபிஃப்டி சிக்ஸ் வரும். இது ரெண்டையும் கூட்டணும் அப்படின்னா eleven one eight four four eighty one வரும். இது ஆப்ஷன்ல இருக்கு, இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் இதில் வந்து அக்யூரேட்டாக அந்த கொஸ்டின்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்கல. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் வரும். இல்லைனா இதுக்கு வந்து ஒருவேளை வந்து கிரேஸ் மார்க் கொடுக்கலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அந்த சிம்பிளாக அந்த ஃபார்மேட் சொல்ல போனால் இந்த ஏக்கு வந்து இந்த மாதிரி எடுத்திருக்காங்க, ஒவ்வொருவரோட ஸ்கொயர் நம்பர்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த டோட்டல் வேல்யூ வந்து என்ன மாதிரி அமையும் அப்படின்னுட்டு வந்து கேட்டிருக்காங்க. நம்ம கொஸ்டின் கிளியராக இருந்தால் இதுல இருந்து ஆன்சர் ஈஸியாக எடுத்துக்கலாம், அவ்வளோதான்.